நம்மள நிறைய பேருக்கு இருக்க ஒரு காமனான பிரச்சனைங்க, நிறைய விஷயங்களை செய்யணும்னு நினைக்கிறோம், அதுக்கான motivation கூட நிறைய நேரங்கள்ல இருக்கு. ஆனால் எந்த ஒரு விஷயத்தையுமே அதனுடைய முழுமையாக கம்ப்ளீஷன் வரைக்கும் செய்ய முடியறதே இல்லை. நிறைய விஷயங்களை சிந்தனையில மட்டுமே வச்சிருக்கோம், ஆரம்பிக்க கூட முடியறதில்லை. இது எப்படி மாத்தலாம், நம்ம நினைச்ச விஷயத்தை எப்படி செஞ்சு முடிக்கிறது அப்படின்றது இந்த காணொலியில பார்க்கலாம். Hello friends, welcome to Psychology in Tamil. நான் டாக்டர் ஜிதேந்திரா. இன்னைக்கு டூல்ஸ் தேர்ஸ்டே. நம்ம ஏற்கனவே Psychology in தமிழ்ல ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடி Eisenhower matrix of time management அப்படின்னு ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். அதாவது டைமை எப்படி பெட்டரா மேனேஜ் பண்றதுன்ட்டு. ஆனா வெயிட் பண்ணுங்க, இது அந்த வீடியோ இல்லையே, நம்ம நினைச்சதை எப்படி செய்யணும்னு தானே பார்க்க வந்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம நினைச்சதை செய்யறதுக்கே நமக்கு time management தேவை. அந்த time management மாதிரி இன்னொரு பிரின்சிபல், கிட்டத்தட்ட அதே நாலு குவாட்ரண்ட் பிரின்சிபல் தான். ஒரு விஷயத்தை முடிக்கிறதுக்கு எப்படி நாலு விதமான கம்ப்ளீஷன் மெத்தட்ஸ் இருக்கு அப்படிங்கிற ஐடியா. இந்த ஐசன்ஹோவர் மேட்ரிக்ஸை வச்சு டெவலப் பண்ண ஒரு மெத்தட் தான் இது. இது டெவலப் பண்ணவர் ஜாஷ் காஃப்மன். இவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம நினைக்கிற எல்லா விஷயத்தையும் கம்ப்ளீட் பண்ணணும்னு நினைக்கிறது தாங்க முதல் தவறு. அந்த கம்பல்ஷனை மட்டும் நீங்க வச்சுக்கலனாலே உங்களுக்கு தேவையான முக்கியமான எல்லா விஷயங்களையும் உங்களால செஞ்சிட முடியும் அப்படிங்கிறாரு. அதுக்கு இவர் சொல்ற நாலு மெத்தட் என்னன்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயத்தையுமே இந்த நாலுக்குள்ள நீங்க அடக்கிடலாம். ஒன்னு, சில விஷயங்களை செஞ்சு முடிக்கணும், ஸோ கம்ப்ளீஷன். ரெண்டாவது, சில விஷயங்களை தூக்கி போட்டுடணும், டெலிஷன். மூன்றாவது, சில விஷயங்களை மற்றவங்களை செய்ய விட்டுறணும், டெலிகேஷன். நான்காவது, இப்போ இது நான் யோசிக்க வேண்டிய விஷயமே கிடையாது அப்படிங்கிறதுனால இந்த விஷயத்தை எனக்கு வேணும் தான், ஆனா இப்போ வேணாம்னு நகர்த்தி வச்சிருங்க, அதுக்காக எந்த விதத்திலையும் கில்ட்டியா ஃபீல் பண்ணிக்காதீங்கன்றது. அதாவது ரொம்ப சிம்பிளாங்க, ஒரு ஹை லெவல் கான்செப்டா சில விஷயங்களை முடித்தே ஆகணும், அது முடிக்க வேண்டிய அவசியமான விஷயங்கள். இரண்டாவது, சில விஷயங்கள் முடிக்கவே தேவையில்லாத விஷயங்கள், அதை டெலிட் பண்ணிடணும். மூன்றாவது, சில விஷயங்களை நம்ம செய்ய வேணாம், வேற யாராவது செய்ய வச்சிடலாம், டெலிகேஷன். நான்காவது, டெஃபர்மெண்ட். இது இப்போதைக்கு எனக்கு தேவையில்லை, நான் இதை பத்தி இப்போ யோசிக்கல, அப்புறமா ஞாபகம் வந்தா பாத்துக்கிறேன்னு ஒதுக்கி வச்சிடணும். இப்போ இதுல நம்ம கம்ப்ளீஷன்ல இருந்து ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கதான் பிரச்சனை. என்னை பொறுத்த வரைக்கும் இது ரிவர்ஸ்ல எடுத்துட்டு வரணும். எப்படிங்க அப்படின்னா, முதல்ல உங்களுக்கு ஒரு ஐடியா வருது, அந்த ஐடியா இப்போ செய்ய வேண்டிய ஐடியாவா இல்லையான்றது தான் முதல்ல யோசிக்கணும். இப்போ அமேசான்ல ஒரு சேல் வருது, டிவி வந்து சேல்ல இருக்கு, வாஷிங் மிஷின் சேல்ல இருக்கு, இன்னும் மூணு நாள்ல சேல் முடிய போகுது, இப்பவே வாங்கினாதான் உண்டு அப்படின்னு சொல்லுது. இப்போ நான் இந்த விஷயத்துக்காக முடிவெடுக்கணும்னு யோசிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய நேரங்கள்ல நான் நாளைக்கு முடிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள், நாளைக்கு ஒரு மீட்டிங் இருக்கும், அதுக்கு மினிட்ஸ் ஆஃப் the meeting எடுக்க வேண்டியிருக்கும், இல்லாட்டா மீட்டிங்கு ப்ரிப்பரேஷன்ஸ் பண்ண வேண்டியிருக்கும். இந்த விஷயங்கள்லாம் நான் ஒதுக்கி வச்சுட்டு அமேசான்ல போய் ஷாப்பிங் உட்காந்துக்கிட்டு இருப்பேன். அப்ப நம்ம என்ன யோசிக்கலாம், கண்டிப்பா என்னுடைய வாஷிங் மிஷின் உடஞ்சிருச்சா, இல்லை என் டிவி உடஞ்சிருச்சா, இல்லை என்னுடைய வேக்யூம் கிளீனர் உடஞ்சிருச்சா, உடையிலையா, இப்போ எனக்கு இது தேவையில்லாத பிரச்சனை, சேலே முடிஞ்சாலும் பரவாயில்ல, இப்போதைக்கு நான் அதை பத்தி யோசிக்க போறது இல்லை அப்படின்னு முடிவு எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஃபோக்கஸ் வரும். இந்த எக்ஸாம்பிள்ல நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இது அவசரமா செய்யணும், இப்பவே செய்யணும் அப்படின்ற மாதிரி தான் எல்லா விஷயங்களும் உங்களோட நேரத்தை கேட்கும். அமேசான் சேல் உட்பட, பிளிப்கார்ட் சேல் உட்பட. அந்த மாதிரி டைமை கேட்கும் போது இது நிஜமாவே அவசரம் தானா அப்படின்றத நீங்க தான் முடிவு செய்யணும். இதே நேரத்தில் உங்க ஃப்ரெண்டு ஒருத்தர் கால் பண்ணுவாரு, நைட்டு பத்து மணி ஷோக்கு இந்த படத்துக்கு டிக்கெட் இருக்குடான்னு கேட்பாரு, வரியான்னு கேட்பாரு. இப்போ கிட்டத்தட்ட இது அவசரமா முடிவெடுக்க வேண்டிய இம்மீடியட் விஷயம் மாதிரி தெரியலாம். ஆனால் அது அவ்வளவு முக்கியமான விஷயமே இல்லை. நம்ம அந்த நேரத்திலேயே என்ன சொல்லிருக்கலாம்னா அந்த டாஸ்கே கம்ப்ளீட்டா டெலிட் பண்ணிருக்கலாம். இல்லடா நாளைக்கு காலைல எனக்கு மீட்டிங் இருக்கு, நான் வரல, அவ்வளவுதான், as simple as that. So எந்தெந்த விஷயங்கள்லாம் நீங்க இமீடியட்டா செய்யாததுனால உங்களுக்கு எந்த பெரிய பிரச்சனையும் வரப்போறது இல்லையோ அதெல்லாம் நிறைய நேரங்கள்ல இது இப்போதைக்கான தேவை இல்லை அப்படின்றத ஒதுக்க ஆரம்பிக்கணும். அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப், டெஃபர்மெண்ட். இதற்கு இன்னொரு வார்த்தை என்னன்னா do it later, அப்புறமா செஞ்சுக்கலாம். இரண்டாவது டெலிகேஷன். ஒவ்வொரு வாட்டியும் பார்த்துட்டீங்க இந்த credit card bill, E B bill, house rent, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அன்னைக்கு வரும்போது தான் உங்களுக்கு ஞாபகமே வருது, ஐயோ இது கட்டணுமே, இது நம்ம இவ்வளோ நாள் கட்டலையே, இதுக்காக பணம் சேர்த்து வைக்கலையே, இதுக்காக நம்ம யார்கிட்டயும் பேசலையே அப்படின்றதெல்லாம் யோசனை வருதுன்னு வச்சுப்போம். இப்போ நீங்க வேலை செய்யற ஆணாவோ இல்லை பெண்ணாவோ இருக்கீங்கன்னு வச்சுப்போம். உங்க வீட்டுல கணவரோ மனைவியோ வேலை செய்யாதவங்க இருக்காங்க, இல்ல ஓரளவுக்கு வளர்ந்த பசங்க இருக்காங்க, அவங்க எந்த வேலைக்கும் போகிறது இல்லைன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவங்க கிட்ட நீங்க இந்த டாஸ்கை டெலிகேட் பண்ணலாம். டெலிகேட்னா என்ன, அவங்களுக்கு இந்த வேலையை பிரிச்சு கொடுத்துறது. இந்த மாசம் இந்த தேதி வந்ததுன்னா இந்த வேலையை நீ செஞ்சிடு அப்படின்றது அவங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம். எனக்கு அந்த மாதிரிலாம் உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லைங்க அப்படின்றீங்களா? அதுக்காகவே இருக்கிறது தான் உங்க கையில இருக்கிற செல்போன். செல்போன் எடுங்க, அது நல்ல விஷயத்துக்கும் யூஸ் பண்ணலாம். ரிமைண்டர் செட் பண்ணுங்க, ஒண்ணுமே இல்லை, பிரச்சனை இல்லை. இந்த தேதிக்கு நான் ரெண்ட் கட்டணுமா, அதுக்கு மூணு நாளுக்கு முன்னாடி என்ன ரிமைண்டர் கொடுத்தா போதும்னு ரிமைண்டர் செட் பண்ணி வச்சிருங்க. இந்த மாதிரி உங்க வாழ்க்கையில எந்தெந்த வேலையெல்லாம் யாருக்காவது பிரிச்சு கொடுத்துட முடியுமோ, உங்க தலையில வச்சுக்காம இருக்க முடியுமோ அது எல்லாத்தையும் கொடுத்து விட்டுருங்க. ஏன்னா மைண்ட் எந்த அளவுக்கு கிளீனா இருக்கோ அந்த அளவுக்கு உங்களால எஃபிஷியன்டா வேலை செய்ய முடியும். எது உங்களுடைய உண்மையான இலக்கோ அதை நோக்கி நீங்க நகர முடியும். மூன்றாவது டெலிஷன். இது ரொம்ப சிம்பிளுங்க. இந்த டெலிகேஷன் அதுக்கப்புறமா டிஃபர்மெண்ட் இருக்குது பாத்தீங்களா, இது சில தேவையில்லாத ஐட்டம்ஸ் திரும்ப திரும்ப உங்களை வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருக்கும், திரும்ப திரும்ப பேசுறேன்ற மாதிரி. அது வந்து உங்களுக்கு தேவையில்லாத ஆப்ல வர நோட்டிபிகேஷனா இருக்கலாம், இல்ல உங்க இமெயிலுக்கு அடிக்கடி வர ஸ்பேமா இருக்கலாம், இல்ல தேவையில்லாத வாட்ஸ்அப் குரூப்பா இருக்கலாம். இந்த மாதிரி எந்தெந்த விஷயங்கள்லாம் நீங்க ரொம்ப நாளாவே இது அப்புறமா செஞ்சுக்கலாம், இது ஆக்சுவலா அவ்வளவு முக்கியமானது இல்லை, இது யாருக்கிட்டையாவது அமுச்சு விட்டுறலாம், இல்லை நான் இது இன்ட்ரெஸ்டாகவே தெரியலையே அப்படின்னு யோசிக்கிறது எல்லாத்தையும் தூக்கி டெலீட் பண்ணிடுங்க. சில இதெல்லாம் ஸ்பேமா தூக்கி ஸ்பேம்ல போட்டுருங்க. சில இதெல்லாம் திருப்பி காமிக்காதுன்ற உங்க இமெயில் ஐடிக்கே சொல்லிடுங்க. சில நியூஸ் லெட்டர்ல இருந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ண முடியுமா, அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்க போன்ல ஒரு நாள், இது என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பா செய்ய வேண்டிய வேலைங்க. போன்ல இருக்கிற தேவையில்லாத ஆப்ஸ் எல்லாம் டெலீட் பண்ணுங்க. தேவையில்லாத நோட்டிபிகேஷன்ஸ் எல்லாம் பிளாக் பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு எந்த வெப்சைட்டுக்கு போனீங்கனாலும் இதுல நோட்டிஃபை பண்ணிட்டோமான்னு கேட்டு உங்களுக்கே தெரியாம உங்களை கிளிக் பண்ண வச்சு அந்த வெப்சைட்ல இருந்து உங்களுக்கு தினம் போன்ல நோட்டிபிகேஷன்ஸ் வந்துட்டு இருக்கும். இது எல்லாத்தையும் டெலீட் பண்றதுக்குன்னு ஒரு நாள் வச்சு இந்த தேவையில்லாத எல்லாத்தையும் டெலீட் பண்ணிடுங்க. இதுக்கு அடுத்தது உங்க கையில இருக்கிற லிஸ்ட் இருக்கு பாத்தீங்களா, அந்த லிஸ்ட் இப்ப ஆக்சுவலாவே ரொம்ப கம்மியா இருக்குங்க. ஏன்னா வாழ்க்கையில தேவையான ஆணிகளே ரொம்ப ரொம்ப கம்மியான ஆணிகள் தான். ஸோ இப்போ இந்த முக்கியமான விஷயங்கள் மட்டும் அப்படின்னு உங்க கண்ணுக்கு தெரிஞ்ச உடனேவே இது நீங்க அழகா என்ன செய்யலாம் அப்படின்னா அந்த விஷயத்தையும் சில விஷயங்கள்ல டெஃபர் பண்ண முடியுமா, டெஃபர் பண்ணிடலாம். டெஃபர்னா என்ன? தள்ளி போடுறது. அப்போ அந்த தள்ளி போடுறது உங்களுக்கு ஞாபகப்படுத்தணும் என்ன பண்ணலாம், ஒரு சின்ன ரிமைண்டரை வச்சு அதை ஞாபகப்படுத்த வச்சுக்கலாம். அடுத்தது டெலிகேஷன். இதெல்லாம் கண்டிப்பா செய்ய வேண்டிய விஷயம் தான். ஆனா இதெல்லாம் நான் செய்ய வேண்டிய விஷயமா இல்லை யார்கிட்டயாவது கொடுத்துட முடியுமா? இப்போ எனக்கு அந்த அளவுக்கு பெரிய பிரச்சனை இல்லை, ஓரளவுக்கு ஒரு ரெண்டு ரூபாவோ மூன்று ரூபாவோ எக்ஸ்ட்ரா கொடுக்கறதுல எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னா நான் போய் மார்க்கெட்ல தான் காய்கறி வாங்கணுன்றது அவசியம் இல்லை. எனக்கு வீட்டுக்கு வெளியே ஒருத்தங்க குவாலிட்டி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்களா, அவங்க கிட்ட இருந்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரி எந்த இடத்துலலாம் உங்க நேரத்தை விட அந்த பொருளின் மதிப்பு கம்மியா இருக்கோ அதுல உங்களோட ஆக்டிவ் பார்ட்டிசிபேஷன், அதாவது நீங்க தான் போய் தேர்ந்தெடுக்கணுன்றது தேவையா இல்லையோ அந்த விஷயத்தெல்லாம் மற்றவங்களுக்கு ஒதுக்கி விட்டுருங்க. இதுல நம்ம முக்கியமா புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இது உங்களுக்கு இன்பம் தராத விஷயமாக இருக்கணும். அதாவது இதுல போய் மார்க்கெட்டுக்கு போறதுல எனக்கு பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கணும். இன்னொன்னு அதுல கிடைக்கிற குவாலிட்டியும் உங்களுக்கு பெரிய வித்தியாசம் இல்லாத மாதிரி இருக்கணும். மூன்றாவது அந்த உங்களால அஃபோர்ட் பண்ண முடியணும், உங்களால அதுக்கான பணத்தை கொடுக்க முடியணும். இந்த மாதிரி இருந்ததுன்னா அதை டெலிகேட் பண்ணிடுங்க. இப்போ இன்னமும் எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்க கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற அந்த டூ கம்ப்ளீட் லிஸ்ட் இருக்கு பாத்தீங்களா, இது உங்களுக்கு ரொம்ப பேஷனேட்டான கண்டிப்பா தேவைப்படுற நீங்க மட்டுமே செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்களா இருக்கும். இப்போ உங்க மனசுல ஒரு ஃபோக்கஸ் கிடைக்கும், இது என்னால ஈஸியா செய்ய முடியுன்ற பிளான் கிடைக்கும். நீங்க இப்போ அதை நோக்கி ஈஸியா பயணிக்கவும் முடியும். இந்த எல்லா விஷயத்திலையுமே நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் எதுன்னு பாத்தீங்கன்னா, கேட்கிற எல்லா விஷயமுமே எனக்கு இது ரொம்ப அர்ஜென்ட், எனக்கு இப்போ டைம் வேணும்னு தான் கேட்கும். காலையில வீட்டுக்கு வெளில வந்துட்டு கதவை தட்டி இதை வாங்கிக்கிறேன்னு கேட்கறவங்க வரைக்கும். ஆனா நமக்கு தான் தெரியணும் அதுல எது இம்பார்ட்டன்ட் எது இம்பார்ட்டன்ட் இல்லைன்ட்டு. இப்போ இம்பார்ட்டன்ட் இல்லைன்றதுக்கு முதல்ல நம்ம ஆன்சர் பண்றதை கூட அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்க. இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Psychology Tamil சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் this video and have a great time.